அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கடுமையான சூழ்நிலைகளிலும் ஒருத்தர் எப்படி எளிமையாக சிக்கல்களை தீர்க்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அக்பர் பீர்பாலோட கதையை கேட்கணும். அப்படிப்பட்ட சுவாரஸ்யமும் சாமர்த்தியமும் நகைச்சுவை உணர்வும் நிரம்பிய அக்பர் பீர்பாலின் கதை தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் மத்திய பிரதேசத்தில் பீர்பல் பிறந்தார். அவரோட இயற்பெயர் மகேஷ் தாஸ் அப்படிங்கிறது. அவருக்கு அவரோட தாத்தா தான் எல்லாமே. அவரோட தாத்தா நிறைய விஷயங்களை பீர்பலுக்கு சொல்லி தந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட விஷயங்களில் முக்கியமானது எது தெரியுமா? நமக்கு பணமோ பதவியோ முக்கியம் கிடையாது, மதிநுட்பமும் சாமர்த்தியமும் கல்வி அறிவும் தான் முக்கியம். அதை மட்டும் நீ நல்லபடியாக கற்றுக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கையில் நீ தொடர எல்லையே வேற அப்படின்னு சொல்லி தந்தாராம். அதை கேட்டு வளர்ந்த பீர்பல் அதை போலவே நல்லபடியாக கல்வி அறிவை வளர்த்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நிறைய திறமைகள் இருந்துச்சு. பாடல்கள் இயற்றுவார், பாட்டும் பாடுவார். அது மட்டும் இல்லாமல் கதை சொல்கிறதுல வல்லவர், நகைச்சுவையாக பேசுறதுல கில்லாடி. இப்படி அவர் தன்னோட திறமைகளை பன்முகமாக வளர்த்துக்கிட்டாரு. இப்படிப்பட்ட பீர்பால் ஒரு முறை ஒரு இடத்துல பேசிகிட்டு இருந்திருக்காரு. அவர் இருக்கிற இடத்துல எப்போதுமே கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவருடைய பேச்சாற்றல் அப்படிப்பட்டது. அப்போ தான் அங்கே அக்பர் ஊர்வலம் வந்துட்டு இருந்தார். அப்படி வந்துட்டு இருந்தவர் என்ன கூட்டம்னு நின்று பார்க்கிறாரு. அங்கே பீர்பல் நகைச்சுவை உணர்வோடு பேசுறதை கேட்ட அக்பருக்கு அவரை ரொம்பவே பிடிச்சு போயிருது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்த வழியை மறந்தும் போயிட்டாரு. இந்த பாதை எங்கே போகுது அப்படின்னு அந்த கூட்டத்தை பார்த்து அக்பர் கேட்க, உடனடியாக பீர்பால் அவர்கிட்ட இந்த பாதை எங்கும் போகாது, நம்ம தான் பாதையில் போகணும் அப்படின்னு பேச்சு வழக்கா சொல்ல அது அக்பரை நல்லாவே சிரிக்க வச்சிருச்சு. உடனடியாக பீர்பால் கிட்ட தன்னோட முத்திரை மோதிரத்தை கொடுத்து உடனடியாக தன்னை வந்து அரசவையில் சந்திக்குமாறு சொல்கிறாரு. இதை கேட்டதும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்த அவர் அக்பரை போய் மறுநாள் சந்திக்க போகும்போது அங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு? வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி தான் காவலாளிகள் அவரை உள்ளேயே விடலை. பார்க்க கொஞ்சம் ஏழ்மையான தோற்றத்தில் இருந்தனாலேயோ என்னவோ அக்பர் எதற்கு இவரை வர சொல்லியிருக்க போறாரு, இவர் போய் தான் சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் பீர்பால் வேற வழி இல்லாமல் தான் கிட்ட இருக்கிற முத்திரை மோதிரத்தை காட்ட அவங்க ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. கடைசியாக இந்த ஆள் முத்திரை மோதிரத்தோடு வந்திருக்கிறாரு அப்படின்னா நிறைய பரிசு பொருட்களை நிச்சயமாக வாங்கிட்டு போவார். அதனால் நீங்கள் வாங்குகிற பரிசு பொருட்களில் பாதி எங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நாங்கள் உள்ளே விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்ட பீர்பாலும் சரின்னு தலையாட்டிட்டு அரண்மனைக்குள்ளே நுழையிறாரு. அரண்மனைக்குள்ளே போன உடனே அரசர் பீர்பாலை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாரு அந்த நகைச்சுவையான பேச்சாளர் அப்படின்னு. அப்படி பீர்பாலை பார்த்த உடனே அவரை வரவேற்று அமர வைக்கிறாரு. அவருக்கு பரிசாக ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சி அவர் சில பரிசு பொருட்களை கொண்டு வர சொல்கிறாரு. ஆனால் பீர்பாலோ அவரை ஆச்சரியப்படுத்தும் விதமாக வேறு ஒரு பரிசை கேட்குறாரு. அது என்ன அப்படின்னா, நீங்கள் எனக்கு 30 கசையடிகளை பரிசாக கொடுக்கணும் அப்படிங்க. அரசர் ஆச்சரியப்பட்டு ஏன் அப்படி அப்படின்னு கேட்க பீர்பல் அங்கே காவலாளிகள் கேட்டதை அவர்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே கோபப்பட்ட அக்பர் காவலாளிகளை வர சொல்லி இருவருக்கும் 15 15 கசையடிகளை கொடுக்குறாங்க. அந்த காவலாளிகளுக்கு ஒன்றுமே புரியல. கசையடிகள் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது பீர்பாலுடைய தந்திரம். இப்படி லஞ்ச ஊழலை தடுக்கணும் அப்படின்னு அந்த அரண்மனைக்குள்ள நுழையும் போதே பீர்பால் முடிவெடுத்திருந்திருக்காரு. இப்படி பீர்பாலுடைய நகைச்சுவை உணர்வையும் சாமர்த்தியத்தையும் பார்த்த அக்பர் அவரை தன்னுடைய அரசவையிலேயே சிறந்த அமைச்சரா, ஆலோசகரா, விகடகவியா எல்லாமுமா நியமிச்சிட்டாரு. இப்போ பீர்பால் எப்போதுமே எங்கே போனாலும் அக்பர் கூடயே போய் வந்துட்டு இருந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு முறை அக்பர் தான் சாப்பிடும்போது பீர்பாலை விருந்துக்கு வான்னு கூப்பிட்டுருந்தாரு. பீர்பாலும் அரசர் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போது அரசருக்கு வெண்டைக்காய் பரிமாறப்பட்டுச்சு. அந்த வெண்டைக்காய் ரொம்பவே சுவையாக செய்யப்பட்டிருந்துச்சு. அதனால் அரசர் அதை ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுக்கிட்டே, இன்னைக்கு வெண்டைக்காய் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பீர்பாலும் ஆமாமா வெண்டைக்காய் ரொம்பவே பிரமாதம், அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காய் ரொம்பவே உடலுக்கும் நல்லது, புத்திசாலித்தனத்தை ஒரு மனிதனுக்கு அதிகரிக்க இந்த வெண்டைக்காய் உதவுது அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் அக்பர் உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு, நீங்கள் தினமும் எனக்கு வெண்டைக்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ குழம்பாகவோ வச்சிருங்க, தினமும் எனக்கு வெண்டைக்காய் கொஞ்சமாவது சாதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வேலைக்காரரும் அக்பரோட கட்டளைக்கு அடிபணிந்து தினமும் வெண்டைக்காயையே பரிமாறிட்டு இருந்தார். 10 நாட்களுக்கு அப்புறமா அக்பருக்கு அந்த வெண்டைக்காய் வெறுத்து போச்சு. இனிமே வெண்டைக்காயவே என்னுடைய சாதத்தில் நீங்கள் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கூட பீர்பால் பக்கத்தில் தான் இருந்தார். இதை கேட்டுக்கிட்டு இருந்த பீர்பால் என்ன தெரியுமா பண்ணினாரு? ஆமாமா, வெண்டைக்காயோ வழவழன்னு இருக்கும், அதனால் அதை சாப்பிட ரொம்ப கடினமாக இருக்கும். சில நேரங்களில் ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் போது வெண்டைக்காய் சாப்பிட்டா அது இன்னும் ஜலதோஷத்தை அதிகரிக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்டதையும் அக்பருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன இது, அன்னைக்கு நான் வெண்டைக்காய் நல்லது அப்படின்னு பாராட்டும் போது நீங்களும் அதற்கு தகுந்தால் போல் பேசுனீங்க, ஆனால் இன்னைக்கோ நான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஏற்றார் போல் பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்க, அதற்கு பீர்பால் அவரை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதிலை சொன்னார். ஆமாம் அண்ணா, நான் உங்ககிட்ட தானே வேலை பார்க்குறேன், வெண்டைக்காய் கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்ல அக்பர் விழுந்து விழுந்து சிரிச்சார். இதிலிருந்து அவரோட புத்திசாலித்தனத்தையும் நான் வேற வழி இல்லாமல் ஆமா சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற அவரோட நிலைமையையும் அவர் புரிய வச்சதுனால அக்பர் அதை பாராட்டி நகைச்சுவையாகவும் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா கூட அக்பர் பீர்பால் கூட இருக்கும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு முறை அக்பரும் பீர்பாலும் தோட்டத்தில் உலவிட்டு இருக்கும்போது அழகிய ரோஜா மலர்களை பார்க்குறாங்க. அது எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லும்போது பீர்பால் உடனே சொல்கிறாரு, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்கும். அழகு இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, வீரம் வலிமை அப்படின்னு வசீகரிக்கக்கூடிய எந்த பொருள் இருக்கிற இடத்துலையும் நிச்சயமாக ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அரசரால் இதை ஏற்றுக்கவே முடியல. மறுநாள் அரசவை கூடின உடனே அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. அவசரமான ஆபத்தான நேரங்களில் எந்த ஆயுதம் நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், இதை யாராவது சொன்னீங்கன்னா அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு பதிலாக சொல்கிறாங்க. ஒருத்தரோ ஒரு பெரிய கத்தியை எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் கத்தி இருக்கும்போது நமக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக பீர்பால் வந்து கையில் கத்தியை பிடிக்கவே முடியலன்னு வைங்க, நம்மளால் ஓய்ந்து போய் கையில் கத்தி பிடிக்க முடியாத காலத்தில் எது நம்மளை பாதுகாக்கும் ஆபத்தில் அப்படின்னு கேட்குறாரு. உடனடியாக அந்த பதில் நிராகரிக்கப்படுது. அடுத்தது ஈட்டியை எடுத்துகிட்டு ஒருத்தன் வரான். இந்த ஈட்டியை வேகமாக தூக்கி எறிஞ்சா எதிரியை வீழ்த்திடலாம், ஆபத்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் பீர்பால், ஈட்டியை நீங்கள் குறிப்பார்த்து எறியும் போது ஈட்டி குறி தவறி போயிருச்சுன்னா ஆபத்து நம்மளை நெருங்கிரும்ல அப்படின்னு கேட்க அவனும் அமைதியாக போயிடுறான். அந்த பதிலும் நிராகரிக்கப்படுது. அதற்கப்புறம் அரசர், நீயே தான் பதிலை சொல்லேன் அப்படின்னு கேட்க பீர்பல் ஒரு பதிலை சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற அறிவு, சமயோசிதமான சூழ்நிலைக்கு ஏற்ற அறிவு மட்டுமே ஒருவனை அபாயத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அரசரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவர் ஏற்றுக்கல அப்படின்னதையுமே அந்த சபையில் இருக்கிற அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. ஆனால் பீர்பல் உறுதியாக அதுதான் ரொம்பவே அவசியமானது அப்படின்னு அதை உறுதிப்பட சொல்கிறாரு. சரி, இதை நீ நிரூபித்து காட்டு, அப்புறமா நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைதியாயிடுறாரு. அதற்கான நேரம் காலம் வரும்போது நிச்சயமாக அதை நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பீர்பால். கொஞ்ச நாட்கள்லேயே அக்பரும் பீர்பாலும் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே பெரிய கூச்சல் குழப்பமான சத்தங்கள் எல்லாம் வருது. அப்படி வந்துட்டு இருக்கும்போது மக்கள் பயந்து ஓடுறதை பார்த்த அக்பர் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. அங்கே ஒரு யானை மதம் கொண்டு ஓடி வருதுன்னு சொல்ல அதை எப்படியும் தான் அடக்கிடணும்னு சொல்லி அந்த யானையை நோக்கி தான் இடையில சொருகியிருந்த வாளை எடுத்துக்கிட்டு போறாரு. போகிற வேகத்திலேயே யானை பக்கத்தில் வர வர அதை கொண்டு அந்த யானையை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அக்பருக்கு அப்போ தான் புரியுது. எப்படி இந்த யானையை கட்டுப்படுத்துறதுன்னு தெரியலையேன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அந்த யானை அக்பரை நோக்கி நகர ஆரம்பிக்குது. அவரை தாக்கிரும் அப்படிங்கிறத எல்லோருமே கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த நொடியில், அந்த நேரத்தில் சரியா பீர்பால் தன் கையில் இருந்த பூனையை தூக்கி யானையோட முதுகு மேலே வீசுகிறான். அந்த பூனையோ தூக்கி வீசப்பட்ட வேகத்தில் பயந்து யானையுடைய முதுகை பிராண்டி எடுக்குது. யானையோ அதை பார்த்து பயந்து திசை மாறி ஓடுது. பூனை யானை முதுகிலிருந்து குதிச்சு ஓட அந்த யானையின் மொத்த கவனமும் அந்த பூனை மீதே இருந்துச்சு. அந்த பூனையை துரத்திக்கிட்டு இந்த யானை ஓட, அந்த பூனை ஒரு புதருக்குள்ளே போய் மறைய யானையும் அந்த புதருக்குள்ளே போயிடுது. இப்போ அரசர் காப்பாற்றப்பட்டுட்டாரு. இப்போ அரசருக்கு பீர்பாலுடைய தந்திரம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த பூனையை தூக்கி வீசாட்டி நிச்சயமா அக்பர் கொல்லப்பட்டிருப்பாரு அந்த மத யானையால. இப்போ சூழ்நிலைக்கு ஏற்ப அறிவு அவரை காப்பாத்துச்சா, கையில் இருந்த ஆயுதம் காப்பாத்துச்சா அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பீர்பால் கிட்ட நீ சொன்னது தான் மிக சரியானது அப்படின்னு ஏத்துக்கிறாரு. இப்படிப்பட்ட பீர்பால் அக்பருக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் நிறைய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவர் கலைஞர்களை ரொம்பவே பாராட்டுவார், ஆதரிப்பார். அப்படிதான் அந்த ஊரில் ராமன் அப்படிங்கிற மிக சிறந்த ஓவியர் ஒருத்தர் இருந்தார். அவரோட கலைத்திறனை பாராட்டி அவர்கிட்ட நேர்லேயே போய் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டார். ஆனால் அவரோ நான் தேவைப்படும் நேரத்தில் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கிருந்து பீர்பால் கிளம்பி வந்துட்டார். அந்த ராமன் அப்படிங்கிற ஓவியரை பற்றி அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மனிதரும் கேள்விப்படுறாரு. அவர் மிகப்பெரிய வியாபாரி, பெரிய பணக்காரர். ஆனால் பணத்தை யாருக்காகவும் எதற்காகவும் செலவழிக்க மாட்டார். தேவையான விஷயத்தை கூட பணம் இல்லாமல் வாங்குறதுக்கு தான் பார்ப்பார். அப்படிப்பட்ட நயவஞ்சக குணம் கொண்ட அவர் அந்த ஓவியனை தேடி வராரு. பீர்பால் வந்து உன்னை பாராட்டிட்டு போனாராமே அப்படின்னு கேட்க அந்த ஓவியன் ராமன் ஆமாமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அந்த பெரிய பணக்காரர், சரி இந்த ஆளை வைத்து நம்ம நினச்ச காரியத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி என்ன காரியம் அவருக்கு ஆகணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவர் வீட்டில் ஒரு பெரிய விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதற்கு வர்றவங்கெல்லாம் பாராட்டுற மாதிரி தன்னை ஒரு ஓவியமாக வரைஞ்சு கொடுக்க சொன்னார் அந்த ராமன் கிட்ட. அந்த ஓவியரும் சரி நான் நிச்சயமாக வரைஞ்சு தரேன் அப்படின்னு சொல்ல, அந்த பெரிய மனிதரோ, நீ எனக்கு அந்த ஓவியத்தை வரைஞ்சு கொடுத்த அப்படின்னா உனக்கு 100 பொற்காசுகள் நான் தருவேன். அந்த ஓவியம் மட்டும் சரியாக வரலன்னா நீ எனக்கு 10 பொற்காசுகளை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அந்த ஓவியரோ தன் மேலே மிக அதிக நம்பிக்கை கொண்டவர். நிச்சயமாக நம்ம அவரை சிறப்பாக வரைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒத்துக்கிறாரு. அந்த பெரிய மனிதரை அப்படியே தத்ரூபமாக தன்னால் முடிஞ்ச வரை வரைகிறாரு.
அந்த பெரிய மனிதர் வரைஞ்சி முடிச்சிட்டது தெரிஞ்சு அந்த ஓவியத்தை பார்க்க வராரு. எப்படியும் குறை சொல்லி அவங்கள மட்டம் தட்டி 10 பொற்காசுகளை வாங்கிட்டு போயிடணும்னு நினச்சி அவர் வந்து அந்த ஓவியத்தை பார்க்குறாரு. ஓவியம் அப்படின்னா அச்சு அசலாக கண்ணாடியில் பார்க்குற மாதிரியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை பார்த்து அவர், நான் என்ன இவ்வளவு வயதானவனாவா இருக்கேன், ரொம்ப வயது அதிகமாக தெரிகிற மாதிரி வரைஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்ல, அந்த ஓவியர் சரி இன்னும் ஒரு 5 நாள் நேரம் கொடுங்க, நான் நிச்சயமாக நல்லா வரைஞ்சிட்றேங்கிறாரு. உடனே அந்த பெரிய மனிதர் வீட்டுக்கு போயிடுறாரு. 5 நாள் கழித்து வந்து பார்க்குறாரு. அங்கே ஓவியத்தில் கொஞ்சம் இளமையாக இருக்கிற மாதிரி அவர் வரைஞ்சிருக்காரு. அதை பார்த்த உடனே, இவ்வளவு இளமையாக என்னை வரைஞ்சி வச்சிருக்க, வர்றவங்க இதை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா, அதனால் இந்த ஓவியம் சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ராமன்கிற ஓவியர் ரொம்பவே சோர்ந்து போகிறாரு. சரி மீண்டும் நான் உங்களை நல்லபடியாக வரைஞ்சி தரேன்னு சொல்லிட்டு அவர் நேராக பீர்பால் கிட்ட போகிறாரு. எனக்கு நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது விடுதலை வாங்கித்தாங்கன்னு சொல்ல பீர்பல் அந்த பெரிய மனிதரை பற்றி விசாரிக்கிறாரு. அவர் தேவையில்லாமல் மற்றவங்களை ஏமாற்றுவாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட பீர்பால் அவரை இன்னும் 5 நாள் கழித்து வர சொல்லு, தத்ரூபமாக அப்படியே ஓவியம் வரைஞ்சி தரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக அந்த ஓவியனும் போய் அந்த பெரிய மனிதர்கிட்ட அப்படியே சொல்ல 5 நாட்கள் கழித்து அவர் வந்து பார்க்குறாரு. வந்தவர் அங்கே பீர்பால் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. சரி என்னோட ஓவியம் எங்க அப்படின்னு கேட்க அங்கே மிகப்பெரிய திரை ஒன்று தொங்க விடப்பட்டிருந்துச்சு. அந்த திரைக்கு பின்னாடி தான் உங்களோட ஓவியம் இருக்குன்னு சொல்ல அவர் ஆவலோடு அந்த திரையை திறந்துக்கிட்டு உள்ளே போய் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட அவரை உரித்து வைத்த மாதிரி ஒரு ஓவியம். இவர் கண்களை சிமிட்டுனா அந்த ஓவியமும் கண்களை சிமிட்டுது, கையை ஆட்டுனா அந்த ஓவியமும் கையாட்டுது. இது என்ன ஆச்சரியமா இருக்குதுன்னு பக்கத்தில் போய் பார்த்தா அது ஒரு நிலை கண்ணாடி. இந்த கண்ணாடியை வைத்து என்னை ஏமாத்துறீங்களான்னு கேட்க பீர்பல் பக்கத்தில் வந்து கொஞ்சம் கடுமையான குரலில் சொல்கிறாரு, நீங்கள் உங்களைப் போலவே அச்சு பிசுறாமல் ஓவியம் கேட்டீங்க, அது கண்ணாடியில் மட்டும்தான் தெரியும், ஓவியம் அப்படின்னா சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்ல அவரோ வாயடைச்சு போகிறாரு. கடைசியாக பீர்பல் சொல்கிறாரு, உங்களை அப்படியே காட்டுற ஓவியம் தானே நீங்கள் வேணும்னு கேட்டீங்க, அப்போ இந்த நிலை கண்ணாடியை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் வைங்க, நிச்சயமாக உங்களை அப்படியே காட்டுற ஒரு ஓவியம் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய காசு 100 பொற்காசுகள் அப்படின்னு சொல்லி கேட்க மிரண்டு போன அந்த செல்வந்தர் 100 பொற்காசுகளை கொடுத்துட்டு வாய் பேச முடியாமல் அந்த கண்ணாடியை எடுத்துக்கிட்டு போகிறாரு. போகிற வழியெல்லாம் அவர் மனசுக்குள்ளே ஒரே கஷ்டம், எப்படியாவது அந்த ஓவியங்களை வாங்கிட்டு போயிருந்தா கூட வீட்டில் மாட்டி வச்சிருக்கலாம், இப்போ வெறும் நிலை கண்ணாடிக்கு 100 பொற்காசுகள் கொடுத்துட்டமேனு வருத்தத்தோட இனிமே யாரையும் இந்த மாதிரி ஏமாற்ற நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போடு தன்னோட வீடு போய் சேர்றாரு. பீர்பாலோட நோக்கமும் அதுதான், தேவையில்லாமல் மற்றவர்களை ஏமாற்ற நினைச்சா அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாரு பீர்பால். இப்படி பொதுமக்களோட பிரச்சனைகளையும் தன்னோட பிரச்சனையாக நினச்சி தீர்த்து வைக்கிறவர் தான் இந்த பீர்பால். இப்படிப்பட்ட அந்த பீர்பாலுக்கு அரசவையில் கூட சில விஷயங்கள் பிடிக்கிறதில்ல, நீதிபதி சரியான முறையில் தீர்ப்பு வழங்குறதில்ல அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தார். அதற்கு சரியான நேரமாக அக்பர் அந்த அரசவையில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நம்ம நாட்டில் நீதிமுறை எப்படி இருக்குது, நல்லபடியாக நடக்குதா அப்படின்னு கேட்க எல்லோரும் ஆமாம் நல்லபடியாக தான் நடக்குது அப்படின்னு நீதிபதிக்கு சாதகமாகவே பதில் சொல்கிறாங்க. ஆனால் பீர்பால் மட்டும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாரு. அந்த இடத்துல நீதிபதிக்கு பெருமை தாங்க முடியல. தான் நீதி சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குதுன்னு நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் அக்பர் தனக்கு நிறைய சன்மானம் தரப்போறாருன்னு ஆவலாக காத்துட்டு இருந்தார். அந்த நேரத்தில் பீர்பல் எதையோ சொல்ல வாயெடுக்க கடைசியாக அங்கே ஓடோடி ஒரு காவலன் வந்தான். ஒரு வயதானவரும் ஒரு வாலிபனும் சண்டை போட்டுக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்க உடனடியாக உங்களை பார்க்கணுங்கிறாங்க, வர சொல்லவா அப்படின்னு கேட்க அக்பர் உடனே அழைச்சிட்டு வா அப்படிங்கிறாரு. வந்தவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அக்பர் அவங்கள அமைதிப்படுத்திட்டு என்ன விஷயம்னு கேட்குறாரு. அப்போதான் அந்த வயதானவர் சொல்கிறாரு, நான் ஒரு சட்ட நிபுணன், நான் எல்லோருக்கும் சட்டம் சொல்லித்தரேன். அப்படிதான் தோ இந்த வாலிபனும் என்கிட்ட வந்து சட்டம் படிக்க வந்தான். நான் அவன்கிட்ட மாதம் 3 பொற்காசுகள் கொடுக்கணும், ஒரு வருட காலத்துக்கு சட்டம் படிக்கணும்னு சொன்னேன். அவனும் அதற்கு சரின்னு சொன்னான். படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னால் அவ்வளவு பொற்காசுகளை இப்போ கொடுக்க முடியாது, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னான். சரி என்ன பண்ணலான்னு கேட்டபோது அவனோ, நான் வேலைக்கு போய் முதல் வழக்கை வாதாடினதுக்கு அப்புறமா உங்களுக்கு 36 பொற்காசுகளையும் ஒன்றா சேர்த்து தந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இப்போ வரையிலும் அதை தரவே இல்லை அப்படிங்க. அந்த வாலிபனும் தன் பக்க நியாயத்தை சொல்கிறான். ஐயா, நான் இன்னும் வேலைக்கே போகலை, நான் வழக்க வாதாடினா தானே இவருக்கு தர முடியும் அப்படின்னு சொல்ல, அப்போது அங்கே அக்பர், ஏன் நீ வழக்க வாதாடவே இல்லை, உனக்கு வேலை கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவனோ, இல்லை இல்லை, நான் படிப்பை முடிச்சுட்டு வந்த உடனே என்னுடைய சிற்றப்பா காலமானார். அவருக்கு பிள்ளைகள் இல்லாத காரணத்தினால அவரோட அத்தனை சொத்துக்களையும் என் பேரில் எழுதி வச்சுட்டாரு. அவருக்கு அளவுக்கு அதிகமாக சொத்துக்கள் இருந்தனால அதை நான் நிர்வாகம் பண்ண போயிட்டேன். இப்போ எனக்கு வசதி வாய்ப்புக்கு எந்த குறைபாடும் இல்லை. அதனால் நான் பிழைப்புக்காக வழக்காட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி வழக்காட வேண்டிய அவசியம் வந்துச்சுன்னா அப்போ இவருக்கு நான் 36 பொற்காசுகளை கொடுக்குறேன், முதல் வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டதும் அக்பர் நீதிபதியை பார்க்குறாரு. நீங்களே இதற்கு நல்ல நீதியை வழங்குங்கன்னு சொல்ல, அந்த நீதிபதியோ ரெண்டு பேரையும் மறுபடியும் விசாரிச்சுட்டு, அந்த வாலிபன் சொல்கிறது தான் சரி, அவன் வழக்காடுனா தானே 36 பொற்காசுகளை கொடுக்கணும், அவன் இதுவரையும் வழக்காடவே இல்லைல்ல அப்படின்னு சொல்ல பீர்பல் அங்கே வராரு. இல்லை, இந்த நீதி தவறானது அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. அப்போதான் அந்த வயதானவருக்கு மூச்சே வருது. தான் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறதுனால அந்த 36 பொற்காசுகள் தனக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு அழுது புரண்டுட்டு இருந்தார் அங்கே அவர். அந்த நேரத்தில் பீர்பால் போய் அந்த பெரியவருக்கு ஆதரவாக பேச தொடங்கினார். அவர் பேச பேச அந்த வாலிபன் அவர்கிட்ட வாதாடிக்கிட்டே இருந்தான். இல்லை, நான் சொல்கிறது தான் சரி, அது எப்படி நியாயம் இல்லாமல் நீங்கள் நடந்துப்பீங்க அப்படிங்கிறான். இப்படி எல்லாவற்றையும் பேசி முடிச்சதுக்கப்புறமா சரி, இப்போ உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறாரு பீர்பல். அந்த வாலிபன் அதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்கான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை, தன் பக்கம் நியாயம் இருக்குது, சட்டப்படி என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நின்றுட்டு இருக்கான். சரி, இப்போ நீதிபதி உன்னுடைய பக்கம்தான் நியாயம்னு தீர்ப்பு கொடுத்துட்டாரு, நீ வெற்றியும் பெற்றுட்ட இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த வாலிபன் பெருமையா ஆமா அப்படிங்கிறான். சரி, உன் பக்கம் நியாயத்தை சொல்ல வாதாட யார், எந்த சட்ட நிபுணர் இருந்தாங்க அப்படின்னு கேட்க, என் பக்க நியாயத்தை நானே தான் சொன்னேன், நானே தான் வாதாடினேன் அப்படிங்கிறான். அப்போ நீயே வாதாடி உன் பக்க நியாயமே சரின்னு சொல்லி நீதிபதி வாயாலேயே சொல்ல வச்சுட்ட இல்லையா அப்படின்னு கேட்டார். அதற்கு அவன் ஆமான்னு சொல்கிறான். அப்போது நீ உன்னுடைய முதல் வழக்கில் வெற்றி பெற்றுட்ட, நீயே வாதாடி. அப்போது நீ வெற்றி பெற்றதுக்கப்புறமா அவருக்கு கொடுக்க வேண்டிய 36 பொற்காசுகளை கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்ல அவனோ அதிர்ந்து போகிறான். அக்பரோ சிரிக்கிறாரு. பலே, நீ சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறாரு. உடனடியாக அந்த வாலிபன் வேறு வழி இல்லாமல் 36 பொற்காசுகளை அந்த பெரியவர்கிட்ட கொடுக்க அவர் பீர்பால் கையை பிடிச்சி ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்படி பீர்பால் நீதிபதி செஞ்ச தவறையும் சுட்டி காட்டி சரியான தீர்ப்பை வழங்கினாரு. அதற்கு பிறகு அக்பரும் பீர்பாலும் ஒரு முறை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு குளவி வந்து அக்பரோட கையை கடிக்க அக்பர் வலியால் துடிச்சாரு. உடனடியாக நாட்டு வைத்தியம் ஒன்றை பீர்பால் பண்ணி அந்த வலியை சரி பண்ணினாரு. அப்போ அக்பர், என்னை கடித்த குளவியை நம்மளால் தண்டிக்க முடியாது பாத்தியா அப்படின்னு சொல்ல, அதற்கு பீர்பால் சொல்கிறாரு, குளவி உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அதன் பாதையில் நீங்கள் குறுக்கிட்டு இருப்பீங்க, அதனால தான் கடிச்சிருக்கும். மனிதர்கள் மட்டும்தான் தன்னை தொந்தரவு செய்யாதவர்களை கூட துன்பப்படுத்துவாங்க. ஆனால் விலங்குகளோ பறவைகளோ பூச்சிகளோ தனக்கு தொந்தரவு படுத்துகிற வரையிலும் அமைதியாக தான் இருக்கும். தனக்கு தொந்தரவுன்னு தெரியும் போது தான் அது இப்படி நடந்துக்கும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்ருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் அங்கே அரண்மனையோட பொற்கொல்லன் ஓடி ஓடி வர்றாரு. அவர் வந்து, என் நகைகளெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டுருச்சு, என்னோட அலமாரியில் வேலைப்பாடுகளுக்கு தேவையான தங்கம் வெள்ளி நகைகள்லாம் வச்சுருந்தேன், அது எல்லாமே களவு போயிருச்சு, நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு அக்பரை பார்த்து கெஞ்சுறாரு. அக்பர் உடனே பீர்பால் கிட்ட அந்த வழக்கை ஒப்படைக்கிறாரு. பீர்பால் அந்த பொற்கொள்ளரை விசாரிக்கிறாரு. எங்கே வச்சுருந்தீங்கன்னு கேட்க, என்னுடைய கடையோட அலமாரியில் வச்சு பூட்டியிருந்தேன், அந்த சாவி என்கிட்ட தான் இருந்துச்சு. என்கிட்ட 4 நம்பிக்கையான வேலைக்காரர்கள் இருக்காங்க, அவங்க 4 பேர்த்துக்கிட்ட நான் பொறுப்பை ஒப்படைச்சிருந்தேன். ஒரு முறை அந்த 4 வேலைக்காரர்களையும் சாவியை கொடுத்து தங்கத்தை எடுத்துகிட்டு வர சொன்னேன். அவங்கள யாரோ ஒருத்தர் தான் எடுத்துருக்கணும்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே பீர்பால், இதை விசாரிக்க நான் நகரத் தலைவர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, நகரத் தலைவர் அந்த 4 வேலைக்காரர்களையும் கூப்பிட்டு கட்டி வச்சு விசாரிக்கிறாரு. 4 பேருமே நாங்கள் திருடவே இல்லைங்கிறாங்க. 2 நாள் விசாரணைக்கு அப்புறமும் அவங்க திருடவே இல்லைன்னு சொல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பீர்பால் கிட்ட வந்து நகரத்தலைவர் சொல்கிறாரு. பீர்பால் தானே அந்த வழக்கு எடுத்துக்கிறதா சொல்லி அந்த 4 பேரையும் கூப்பிடுறாரு. நீங்கள் 4 பேருமே அவர்கிட்ட பல நாட்களாக வேலையில் இருக்கிறீங்க, நம்பிக்கையான ஆட்கள் அப்படின்னு கேள்விப்பட்டேன், உண்மையா அப்படின்னு கேட்க 4 பேரும் தலையை வேகமாக ஆட்டுறாங்க. நான் நேர்மையானவன், நான் உண்மையானவன், எனக்கு பணத்தாசை இல்லை, எத்தனையோ முறை பணத்தை என்கிட்ட கொடுத்துருக்காங்க, நான் அதை எடுத்ததே இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்ல, சரி உங்கள் 4 பேருக்கும் 4 மந்திர குச்சிகளை கொடுக்குறேன் அப்படின்னு 3 அடி உள்ள மந்திர குச்சிகளை அவங்க 4 பேர்த்துக்கிட்டையும் கொடுக்குறாரு. அவங்க 4 பேரும் இரவுல தூங்கும்போது யார் தவறு செஞ்சுருக்காங்களோ அவங்களோட குச்சி மட்டும் ஒரு அடிக்கு வளர்ந்து போயிடும். அதனால் நான் எளிதாக திருடனை கண்டுபிடிச்சிருவேன், அப்படி நீங்கள் தவறு செய்யலைன்னா குச்சி எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்ல அவங்க 4 பேரும் அந்த குச்சியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படி கொடுத்து விட்ட அவர் அங்கே ஒரு உளவாளியையும் அவங்க 4 பேர்த்தையும் பின்தொடர அனுப்புகிறாரு. அப்படி உளவு பார்த்த ஒருவன் ஒரு விஷயத்தை வந்து பீர்பால் காதில் சொல்கிறான். அது என்ன அப்படின்னா, அந்த 4 பேர்த்தில் ஒருத்தன் மட்டும் குச்சியை எடுத்து ஒரு அடிக்கு உடைத்து வச்சுட்டு படுத்ததா சொல்கிறான். இப்போது அதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு பீர்பால். அடுத்த நாள் அவன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவன் வீட்டு வாசலில் காவலாளிகள் நிற்கிறாங்க. அவனை கையும் களவுமாக பிடிச்சு பீர்பால் நீ தான் திருடன் அப்படிங்கிறாரு. அவனுக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு விழிக்க அங்கே பொற்கொள்ளர் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்ல, அவன் நேற்று இரவு குச்சியை ஒரு அடிக்கு ஒடிச்சிருக்கான். இது மந்திர குச்சியெல்லாம் இல்லை, சாதாரண குச்சி தான். இது ஒரு அடிக்கு வளர்ந்துருங்கிற பயத்தில் திருடியை இவன் மாட்டிக்க கூடாதுங்கிறக்காக ஒரு அடிக்கு இந்த குச்சியை உடைச்சிட்டான். அதை உளவாளி மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல பொற்கொள்ளர் அவரை பாராட்டுறாரு. அவன் வீட்டை சோதனை போட்டு பார்க்கும்போது அவன்கிட்ட தான் அத்தனை நகையும் இருந்துச்சு. அதை மீட்டு அந்த பொற்கொள்ளர்கிட்டயே கொடுக்குறாரு பீர்பால். கடைசியாக அவன் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்படுறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அக்பர் பீர்பாலோட திறமையை பாராட்டுறாரு. நீங்கள் ஒருத்தர் இருந்தாவே போதும், இந்த நாடு செழிப்படைஞ்சிரும் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் பீர்பாலும் அக்பரும் நட்போடு பழகிட்டு இருக்கும்போது ஒரு முறை அக்பருடைய செயல் பீர்பாலுக்கு பிடிக்காம போச்சு. அது என்ன அப்படின்னா, அக்பருடைய அரண்மனையோட நிழல்ல வழிப்போக்கர்கள் சில பேர் தங்குவாங்க. அடிக்கடி அந்த நிழல்ல வழிப்போக்கர்கள் தங்கியிருக்கிறத பார்த்த அக்பருக்கு அது ஏதோ பிடிக்கவே இல்லை. அவர்களை எல்லாம் விரட்டி அடிக்கும்படி வீரர்கள்கிட்ட சொன்னார். வந்த வீரர்கள் அவர்களை விரட்டி அடித்தாங்க. அதுக்கப்புறமா யாருமே அங்கே வர்றதே இல்லை. அதனால் அக்பர் நிம்மதியாக இருந்தார். அதற்கப்புறம் சில நாட்களுக்கு பிறகு அரண்மனையோட மதில் சுவர் மேலே ஒரு வழிப்போக்கன் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தாரு. அக்பருக்கு கோபமே தாழலை. பக்கத்தில் எந்த வீரர்களையும் காணலை. உடனே அவரே அந்த வழிப்போக்கன் கிட்ட போய், நீ எதற்காக இங்கே வந்து உட்கார்ந்துருக்க? இந்த அரண்மனை என்னோடது, நீ எப்படி இது மேலே ஏறி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக பேசுகிறாரு.
அதற்கு அந்த வழிபோக்கனோ சிரித்தபடி, சரி நான் உங்ககிட்ட 3 கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லிடுங்க, நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அக்பரும் அதற்கு தயாராக இருக்கிறாரு. என்ன கேள்வி அப்படிங்கிறாரு. இந்த அரண்மனை உங்களுக்கு முன்னால் யாருக்கு சொந்தமாக இருந்துச்சு அப்படின்னு கேட்க அக்பரோ என்னோட அப்பாவுக்கு சொந்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். இப்போ இது யாருடையது அப்படின்னு கேட்க, இப்போ இந்த அரண்மனை என்னுடையது அப்படின்னு கர்வமாக சொல்கிறாரு. சரி, நாளை இந்த அரண்மனை யாருடையது அப்படின்னு கேட்க, நாளை என்னுடைய வாரிசுகளுடையது அல்லது இந்த நாட்டை யார் கைப்பற்றுகிறார்களோ அவர்களுடையது அப்படின்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட உடனே அந்த வழிப்போக்கன் பயங்கரமாக சிரிக்கிறான். இதை பார்த்த உடனே அக்பருக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு சிரிக்கிற அப்படிங்கிறாரு. இன்னைக்கு உங்களோடது, நாளைக்கு யாருடையதோ, நேற்று உங்கள் தந்தையுடையது. இப்படி நிரந்தரமே இல்லாத இந்த அரண்மனைக்காக என்னுடையதுங்கிற கர்வத்தால் எல்லோரையும் விரட்டி அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறத கேட்டு ஆடி போயிட்டாரு அக்பர். தான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சுருக்கோம், நான்கிற கர்வமும் என்னோடதுங்கிற கர்வமும் நமக்கு எப்படி தலை தூக்கி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்போதான் அங்கே வேடத்தை கலைக்கிறாரு பீர்பால். ஏன்னா அந்த வழிபோக்கன் வேடத்தில் இருந்தது பீர்பால் தான். அக்பருக்கு தெளிவாக இந்த விஷயத்தை புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வேடத்தில் வந்தார். அக்பரோ யார் எந்த அறிவுரை கொடுத்தாலும் அது சரியானதாக இருந்தால் நிச்சயமாக ஏற்றுக்குவார். அதனால் தான் செய்த தவறை ஒத்துக்கிட்டு அங்கு பீர்பால் சொன்ன கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கிறாரு அக்பர். இப்படியெல்லாம் அக்பருக்கும் ஏழை மக்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் எல்லோருக்கும் உதவியாகவும் சாமர்த்தியம் மதிநுட்பத்தினால பிரச்சனைகளை தீர்ப்பவராகவும் இருந்த இந்த பீர்பால் அக்பருக்காக போர்ப்படைக்கு தலைமை தாங்கி போன இடத்துல இறந்து போனார். இப்படி பீர்பால் நகைச்சுவை உணர்வுடன் பேசக்கூடியவராக, கவிதையாற்றுவதில் வல்லவராக, அக்பருக்கு அந்தரங்க ஆலோசகராக பல வேலைகளை பார்த்து தன்னுடைய மதிநுட்பத்தால் பல சிக்கல்களை தீர்த்து எல்லோருக்கும் இன்பம் பெற்று தந்தார். அதனால் இன்னைக்கு வரை பீர்பால் புகழப்படுறாரு. அக்பரை சொன்னால் நிச்சயமாக எல்லோருக்கும் பீர்பால் நினைவுக்கு வருவார். அந்த அளவுக்கு புகழ்பெற்று விளங்கியவர் தான் இந்த பீர்பால். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.